வணக்கத்திற்குரிய அந்த இறைவனை போற்றி புகழ்ந்தவனாக இந்திய தேசிய காங்கிரஸ் சிறுபான்மை salem மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக இன்று அனைத்து சமூக மக்களுக்கும் ரம்ஜான் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த ரமலான் நோன்பு என்பது அனைத்து சமூக மக்களும் சந்தோஷமாக இருந்து அவர்களோடு ஒரு சகோதரத்துவத்தை ஏற்படுத்துவதற்காகத்தான் இந்த ரமலான் மாத நோன்பை நாங்கள் எங்களுடைய இறைவன் உருவாக்கி கொடுத்தான். எப்படி என்று சொன்னால், இன்று எனது வீட்டில் சமைக்கக்கூடிய உணவு வகைகளை என்னுடைய சகோதர உறவினர்களுக்கு கொடுப்பது மட்டுமல்லாமல் என்னுடைய தொப்புள் கொடி உறவாக இருக்கக்கூடிய இந்து கிறிஸ்தவ சகோதரர்களை தேடி தேடி சென்று அவர்களுக்கு நாங்கள் உணவளிக்கின்றோம். கடந்த ஒரு மாத காலமாக மிகப்பெரிய வெயிலினுடைய தாக்கம் இந்த தமிழக மண்ணிலே இருந்ததை நாம் அனைவரும் அறிந்திருப்போம். 104, 105, 106, 107 டிகிரி வரை இந்த வெயிலுடைய தாக்கம் இருந்தது. இந்த வெயில் காலத்திலே ஒரு அரை மணி நேரத்திற்கு ஒரு முறை நீர் அருந்தாமல் எந்த ஒரு மனிதரும் உயிர் வாழவே முடியாத ஒரு நிலை. ஆனால் கடந்த ஒரு மாத காலமாக நாங்கள் நோன்பிருந்து ஒரு சொட்டு தண்ணீர் கூட எங்களுடைய வாயிலே வராமல், உணவுகளை உட்கொள்ளாமல் காலை 3:30 மணி முதல் மாலை 6:30 மணி வரை நாங்கள் பசியிலே இறைவனுக்காக இந்த விரதத்தை மேற்கொண்டோம். இந்த விரதம் மேற்கொள்வதற்கு இறைவன் எங்களுக்கு கட்டளையிட்டதுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், ஏழை மக்களாக இருக்கக்கூடிய பல்லாயிரக்கணக்கான மக்கள் இன்று நம்ம வீடுகளுக்கு அருகிலும் இருக்கின்றார்கள், வெளியிலே செல்லக்கூடிய பல்வேறு இடங்களிலும் அந்த ஏழை மக்கள் இருக்கின்றார்கள். ஒருவேளை உணவு, காலை உணவு உண்பார்கள், மதிய உணவிற்கு அவர்களிடம் பணம் இருக்காது. இரவு உணவு உண்பார்கள், அடுத்த நாள் காலையில் உணவு உண்பதற்கு அவர்களிடம் பணம் இருக்காது. எத்தனையோ பக்கத்து வீட்டுக்காரர்கள் உணவு உண்பதற்கு பணம் இல்லாமல் பொருளாதார இக்கட்டான நிலைமையிலே அவர்கள் பசியிலே இருப்பார்கள். அதுபோன்ற மக்களுடைய சிரமங்களை பணம் படைத்தவர்களும் பொருளாதாரம் மிக்கவர்களும் மிக வலுவான மக்களும் அந்த பசியை உணர வேண்டும் என்பதற்குடைய காரணத்திற்காகத்தான் இந்த ஒரு மாத காலம் இறைவன் எங்களை நோன்பு நோற்க சொல்கின்றான். இந்த நோன்பு நோற்பதென்றது அரை மணி நேரத்துக்கு ஒரு முறை தண்ணீர் அருந்த முடியாமல் இருக்கும் இந்த காலகட்டத்திலே இந்த 14-15 மணி நேரம் நாங்கள் நோன்பு வைத்திருக்கின்றோம் என்று சொன்னால் இது இறை கட்டளை மட்டும் அல்ல, இறைவன் எங்களுக்கு வழங்கப்பட்ட விதி. இதை செய்தே ஆக வேண்டும். 5 கடமை, இஸ்லாமியர்களுக்கான 5 கடமையில் ரமலானுடைய நோன்பை பற்றி மிகவும் மகத்தான கருத்துக்களை இறைவன் எங்களுக்கு வழங்கி உள்ளான். இந்த ஏழை மக்கள் பசியாரவும் நோய் நொடியை விட்டு நீங்கவும் இந்த ரமலான் மாதம் எங்களுக்கு உதவுகின்றது. நோய் நொடியை விட்டு நீங்கவும் என்று சொன்னால் பலருக்கு ஒரு கேள்வி எழும், அது எப்படிப்பா பசியோடு இருந்தால் நோய் வரத்தானே செய்யும், பசி இல்லாமல் இருந்தால் பசியோடு இருந்தால் நோய் வரும், பசி இல்லாமல் இருந்தால் நோயே வராதே அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. ஆனால் சகோதரர்களே, இன்று மருத்துவம் தெரிந்த படித்து தேர்ந்த மருத்துவ ஞானிகளிடம் இந்த ரமலானுடைய நோன்பை பற்றி விசாரித்தால் அவர்கள் நன்றாக தெளிவாக உங்களுக்கு கூறுவார்கள். அந்த கருத்தை உங்கள் மத்தியிலே நான் உரையாற்றுகின்றேன். எப்படி என்று சொன்னால், காலை முதல் ஒரு மனிதன் 14 மணி நேரம் தண்ணீர் அருந்தாமல் உணவு உட்கொள்ளாமல் பசியிலே இருக்கும்போது அந்த மனிதனுடைய இரத்த நாளங்களிலிருந்து இரத்த சுரப்பிகள் வேகமாக சுரக்கும். அதன் காரணமாக உடம்பிலே இருக்கக்கூடிய கெட்ட கழிவுகள் சிறுநீரகம் வாயிலாக வெளியேறும். அது மட்டுமின்றி நம்முடைய உடம்பிலே இருக்கக்கூடிய கொழுப்பு சத்துக்கள், அந்த கொழுப்பு சத்துக்கள் உடம்பு அதிகமான வெப்பத்தை ஏற்படுத்தும் போது அந்த கொழுப்பு சத்துக்கள் கரைய ஆரம்பித்து விடும். அப்படி அந்த கொழுப்பு சத்துக்கள் கரைய ஆரம்பித்து இந்த ஒரு மாத காலம் ஒருவர் நோன்பு வைக்கும் பொழுது அவர்களிடம் இருக்கக்கூடிய கெட்ட கழிவுகள் அனைத்தும் அகற்றப்படும். அகற்றப்பட்டு இன்று பிறந்த பாலகனைப் போல் ஒரு மாதம் கழித்து அவர் நோன்பு நோற்றவர்கள் புத்துணர்ச்சியோடு இருப்பார்கள் என்பது மருத்துவர்கள் இன்று கூறும் கருத்தை கடந்த 2000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே எங்களுக்கு திருக்குரான் கூறிவிட்டது. அந்த அடிப்படையிலே நாங்கள் நோன்பு நோக்கின்றோம். அந்த அடிப்படையிலே நாங்கள் எங்களுடைய வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்து கொண்டு வருகின்றோம். சகோதரர்களே, அது மட்டுமன்றி இன்று பல்வேறு இடங்களில் இஸ்லாமியர்களை பற்றி தவறான சித்தரிப்புகளை பலர் கூறி வருகின்றனர். ஆனால் இந்த இஸ்லாமிய மக்கள் இன்று ரமலானுடைய இந்த நாளிலே எங்கள் வீட்டில் சமைக்கக்கூடிய உணவு வகைகளை சகோதர சகோதரிகளுக்கும் உற்றார் உறவினர்களுக்கும், அது மட்டுமன்றி எங்களுடைய நெருங்கிய நண்பர்களாக தொப்புள் கொடி உறவுகளுக்கு எங்களுடைய வீட்டில் சமைக்கப்பட்ட உணவுகளை கொண்டு போய் அவர்களிடம் பரிமாறுகின்றோம். அதே போல் தீபாவளி சமயங்களிலே அவர்கள் எங்களுக்கு கொடுக்கக்கூடிய இனிப்பு வகைகளை நாங்கள் வைத்துக் கொள்கின்றோம். இதுதான் india. இந்த india என்பது சகோதரத்துவ நிறைந்த இந்த நாடு. இந்த சகோதரத்துவம் நிறைந்த இந்த நாட்டில் சிலரது சூழ்ச்சிகளால் இன்று ஜாதி கலவரங்கள், இனக்கலவரங்கள், மத கலவரங்கள் நடக்கின்றது. அதையெல்லாம் தவிர்த்து நாம் ஒன்றாக இணைந்து இந்த சகோதரத்துவத்தை இந்த இந்திய மண்ணிலே விதைக்க வேண்டும். இந்த சகோதரத்துவம் என்பது india முழுக்க பரவி அனைத்து சமூக மக்களும் ஒன்றாக இருந்து எல்லா மக்களோடும் நல்ல ஒரு உறவை ஏற்படுத்த வேண்டும் என்று இந்திய தேசிய காங்கிரஸ் மாவட்ட சிறுபான்மைத்துறை சார்பாக ரமலான் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.